இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருப்பட்டி அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் இந்த கப்பில் 2 கப்பு கருப்பட்டி, ஒரு 10-20 முந்திரி பருப்பு, ஒரு 4-5 ஏலக்காய், தேவையான அளவு நெய். இதில் 5-6 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நீ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். வடச்சட்டி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கனமானதை வச்சுக்கோங்க. மாவை கொட்டி வறுத்துக்கலாம். கோதுமை மாவு போட்டு இப்படி வறுத்துக்கலாம். லேசாக தீ வச்சு, கம்மியாக தீ வச்சு வறுத்துக்குங்க. வாசம் வர அளவுக்கு வறுத்துக்குங்க. நீ எடுத்து கொட்டிக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கங்க. இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து இது 4 கப் தண்ணி ஊற்றி இதை கரைச்சிக்குங்க. மாவு வறுத்து எடுத்தாச்சு. இன்னைக்கு கருப்பட்டி காய்ச்சிக்கலாம். இது பாவெல்லாம் காய்ச்ச வேண்டியது, சும்மா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா கருப்பட்டி இந்த அளவுக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ ஆகலாம் ஆக வேண்டியதில் நிறுத்திடலாம். நிறுத்தி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக 4 கப்பு தண்ணி ஊற்றி 1.5 கப்பாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். ஒரே முட்டை ஊற்றக்கூடாது. 4 கப்பு தண்ணி 1.5 கப்பாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். முதல்ல ஒரு கப்பு ஊற்றிக்கிங்க. இப்படி விஸ்கு வச்சு கரைச்சிக்குவோம். இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாத நைஸாக இப்படி கரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம்.
முந்திரி பருப்பு போட்டு பொரிச்சுக்கலாம். முந்திரி பருப்பு பொரிஞ்சிருச்சு, நீ எடுத்துக்கலாம். இது இருக்கட்டு. கரைச்சி வச்ச கோதுமை மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றி கைவிடாமல் நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். நல்லா கெட்டி பார்த்து வர வரைக்கும் கிளறிக்கலாம். சிம்மில் வச்சு கிளறிக்கலாம். அப்பப்போ வேணுங்கிறப்ப நெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக வரைக்கும் கிளறிக்குங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி இன்னி கருப்பட்டி பாவு உள்ள சேர்த்துக்கலாம். இன்னி கரைச்சி வச்சுக்கிற கருப்பட்டி பாவு உள்ள சேர்த்துக்கலாம். இன்னி அப்படியே கரைச்சிக்கலாம். கையோட கரைச்சிக்கோங்க.
தரமா
கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி இப்படி கிளறிக்குங்க. அப்பப்போ நெய் ஊற்றிங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறிக்குங்க. சிம்மில் வச்சு கையோடாத கிளறிக்குங்க. நீ ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறணும். கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி கிளறணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒட்டாத வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்து கிளறிக்குங்க. நீ முந்திரி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஓட்டிக்குங்க. நீ அல்வா ரெடி, எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கருப்பட்டி அல்வா ரெடின்னு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.